அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அது மாதிரி டிஎன்டிஜே நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இன்னொரு சகோதரர், என் கேள்வி கண்ணீருடன் கேட்கிறேன், எல்லா ஜமாத்தும் ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த ஜமாத்துகள், இந்த அமைப்புகள், இந்த இயக்கங்கள் என்று இருக்கும் வரை கியாமத் நாள் வரையில் ஒற்றியம் என்பது, ஒற்றுமை என்பது சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், அல்லது டிஎன்டிஜே, எம்என்டிஜே, ஏபிசிடி எத்தனை எழுத்து இருக்குதோ ஏதாவது மூணு எழுத்தை போட்டு ஒரு இயக்கம் வச்சிட வேண்டியதானே. இன்னைக்கு அப்படிதான் வந்துட்டு இருக்குது. ஏபிசிடியில் இருபத்தாறு எழுத்து பார்க்க வேண்டியது, அது ஏதாவது மூணு எழுத்து ஈஸியா இருக்கிற மாதிரி ஒரு எழுத்தை போட்டு ஒரு இயக்கம் வச்சிட வேண்டியது. P F I, E F I, I N T J, E N T J, F N T J, M N T J, ஏதாவது ஒண்ணு வச்சு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? இந்த இயக்கங்கள், இந்த அமைப்புகள் எல்லாத்துக்குமே அடிப்படை நோக்கம் என்ன தெரியுமா? தாங்கள் இயக்கம் வளரணும், தங்களுடைய தொண்டர்கள் தங்க கையை விட்டு போயிடக்கூடாது, அதை வச்சு நல்லா வசூல் பண்ணணும், வசூல் பண்ண பணத்தை வச்சு நம்ம நல்லா மசா பண்ணணும் என்பதுதான் இந்த இயக்கத்துடைய அடிப்படை நோக்கம். அதனால இந்த இயக்கங்கள்லாம் இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய இஸ்லாம் முக்கியமா தங்களுடைய இயக்கம் முக்கியமா என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தை காலில் போட்டு மிதைத்து தங்களுடைய இயக்கத்தை தலையை தூக்கி வைக்கக்கூடியவர்கள் இவர்கள். இதுல யாரை குறை சொல்ல, எல்லா இயக்கங்களும் நிலைமை இதுதான். அதனால இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒழிந்து மக்கள் எல்லாம் இந்த இயக்கங்களை நிராகரித்து புறக்கணித்து அது யாருமே மெம்பரா இல்லாம கடை நடத்துறதுக்கு வியாபாரம் நடத்துறதுக்கு ஆளே இல்ல, கஸ்டமரே இல்லை என்ற நிலைக்கு ஆளாகி அவர்கள் என்றைக்கு இந்த இயக்க கடைகளை இழுத்து மூடுவார்களோ அன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாம் ஒற்றுமையாடுவாங்க. இந்த இயக்கங்கள் இருக்க வரைக்கும் ஒற்றுமையாக முடியாது. இது டிஎன்டிஜே பத்தியும் பிஎஃப்ஐ பத்தி சகோதரர் கேட்டதுனால இந்த ரெண்டு பேரையும் சொன்னேன். மற்ற எல்லா இயக்கங்களும் இதே நிலைமை தான். எல்லா இயக்க நிலைமையும் இதே தான். நான் இயக்கங்களில் இருந்து இயக்கங்களை அடிபட்டு உதைப்பட்டு இயக்கங்களிலே இருந்து அனுபவித்த கொடுமையை உங்களுக்கு முன்னால் பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அதனால இவர்களுக்கு இஸ்லாத்தின் வளர்ச்சியோ முஸ்லீம்கள் வளர்ச்சியை பற்றிய துளியளவு கவலை இல்லை. இவங்களோட நோக்கம் எல்லாம் இயக்கத்தின் வளர்ச்சி மட்டும்தான்.